சாதாரணமா வரலடா திமுக காரன். திமுக காரன்னா சாதாரணமா நினைக்காத நீ. முதல்ல இந்த இனத்துக்கு இந்த மண்ணுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சு, அங்கே நிற்கும் முதல் ஆள் திமுக தொண்டனாகத்தான் இருப்பான்.
பயம்னா என்னன்னு தெரியாது எங்களுக்கு. நாங்கெல்லாம் வந்து வாய்க்கரிசி போட்டுக்கிட்டு தான் திமுக குள்ளே நுழைஞ்சவங்க. எங்களுக்கு ஒன்றும் அதை பத்திலாம் கவலையே கிடையாது.
ஒரு அரசியல் இயக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம் நின்று நடத்திருப்பது என்பது சாதாரணமானதல்ல. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் கழகம் தோற்ற போது இத்தோடு திமுக முடிஞ்சதுன்னு சில ஊடகங்கள் எழுதினாங்க. அப்போ தலைவர் கலைஞர் சொன்னார்,
யாரை இல்லாத போதும் கூட இந்த இயக்கத்தை யாராலும் அசைக்க முடியாது.
கருணாநிதியின் வாழ்வே முடிந்து விட்டாலும் கழக